உங்கள் ஜாகிர். மக்களே, நம்ம எங்க இருக்கிறோம்னா காவாங்கரையில ஒரு அட்டகாசமான பில்டிங்க, லேண்ட் அப்ரூவ்டு பில்டிங் அப்ரூவ்டோட ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். கீழே டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனோடையும் மேலே வந்து சிங்கிள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட ஒரு ரீசனான ரேட்ல ஒரு 68 லட்சம் ரூபாய்க்கு லேண்ட் அப்ரூவ்டு பில்டிங் அப்ரூவ்டோட ஒரு super property, brand new property, அதுவும் தரமான பில்டர் கட்டப்பட்ட ஒரு தரமான பில்டிங். வாங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்ப்போம். மக்களே, கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து பாத்தீங்கன்னா டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சன், அதே சமயம் ஒரு பைக் பார்க்கிங்கோட ரெடி பண்ணிருக்காங்க. ஒரு தரமான கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு என்னன்னா, அவங்க பேஸ்மெண்ட் ஹைட் போடுவாங்க. அந்த ஹைட்லயே வந்து பாத்தீங்கன்னா இந்த பில்டிங் வந்து கிட்டத்தட்ட 4.5 அடி உங்களுக்கு ஹைட் பண்ணிருக்காங்க. வாங்க அந்த குவாலிட்டியும் பில்டர் எப்படி தரமா கட்டியிருக்காங்கிறத நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்த்துருவோம். இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் 900 சதுரடி land area, 1800 சதுரடி Construction ஏரியா வருங்க. ஃப்ரண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஸ்பேசியஸான பைக் பார்க்கிங்கு. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து சவுத் ஃபேசிங்ல அமைஞ்சிருக்குது. கீழே 900 சதுரடியில் double bedroom hall kitchen, first ஃப்ளோர்ல வந்து பாத்தீங்கன்னா சிங்கிள் பெட்ரூம் ஹால் கிச்சன் பால்கனியோட அமைச்சிருக்காங்க. கீழே நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர்ல வந்து நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஸ்பேசியஸான பெரிய ஹாலு, லேடிஸுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு அழகான ஒரு காம்பேக்டான ஒரு கிச்சனு. இது பிராண்ட் நியூ ப்ராப்பர்ட்டிங்க. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூமு, இதுலயே அட்டாச்சு வந்துடும். நல்லா ஓடிஸ்லாம் கொடுத்து ரொம்ப அழகா வெளிச்சம் காத்தோட்டம் எல்லாம் வர்ற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. ஆர்கிடெக்ட் வச்சு கட்டின விதம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பரான பில்டர் எப்படி கட்டுவாங்களோ அந்த ப்ராப்பரான பில்டருக்கு தான் இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் ஒரு 60 to 70 building கட்டின ஒரு தரமான பில்டர் தான் இந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு வந்திருக்குது. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம். இதுல வந்து வெஸ்டர்ன் ஸ்டைலில் பண்ணியிருக்காங்க. இது வந்து நல்லா பெரிய பெட்ரூமுங்க. இங்கே திங்ஸ்லாம் வச்சுக்கிற மாதிரி அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. இது வந்து வாஷிங் மிஷின் ஏரியா.
இந்த ஹாலை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நல்ல சோஃபாலாம் நீங்க போட்டு நல்லா யூஸ் பண்ற அளவுக்கு நல்லா பிராடா பெருசா பண்ணியிருக்காங்க. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டைலிஷான லேடிக்கு பிடிச்ச மாதிரி ஒரு அழகான கிச்சன். இந்த கிச்சன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ரொம்ப வென்டிலேஷனும் இருக்கும், பால்கனி இருக்கும். அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா வந்து பாத்தீங்கன்னா அழகா ஒரு ஸ்டைலிஷா ரெடி பண்ணியிருக்காங்க. மார்பிள் ஒர்க்கோட பாருங்க. மெயினா வந்து லேடிஸ் விரும்புறது வந்து கிச்சன் வந்து ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கணும்னு விரும்புவாங்க. அந்த அளவுக்கு ஸ்டைலிஷா இருக்குது. மெயினா காத்தோட்டமும் விரும்புவாங்க, வென்டிலேஷனும் விரும்புவாங்க. அதை 100% நிறைவேற்றிருக்காரு இந்த பில்டர். மக்களே, இது வந்து பெரிய பிராடான பெரிய ஹாலுங்க. ஒரு சோஃபாலாம் யூஸ் பண்ற அளவுக்கு நல்ல பெரிய ஹாலு. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இந்தியன் ஸ்டைல்ல ஒரு உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் ரெடி பண்ணியிருக்காங்க. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைட்ல உங்களுக்கு கிச்சனு, லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல ஒரு மாஸ்டர் பெட்ரூம். இந்த பெட்ரூமோட பெரிய சிறப்பு என்னன்னா மாஸ்டர் பெட்ரூம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே சமயம் பேக் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய வென்டிலேஷனோட பெரிய கேப்போட ஒரு அழகான ஒரு சிட் அவுட் ஏரியா இருக்குது. நம்ம ஒரு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல வந்து சாயங்காலம் டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு ஒரு அழகான ஸ்பேஸுங்க இது. நல்லா வீட்டில் இருக்கிற எல்லாரும் உட்காந்து பேசுறதுக்கு ஆகட்டும், அதே சமயம் நம்ம ஒரு பார்ட்டி ஆகட்டும், எல்லாமே நம்ம வந்து இந்த இடத்துல நம்ம ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். அதே சமயம் ரொம்ப ரிலாக்ஸா வந்து இந்த இடத்துல நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ற மாதிரி ஒரு அட்டகாசமான ஸ்பேஸ் இது. ஹாய் வியூவர்ஸ், கரெக்டாக நம்ம வந்து செகண்ட் ஃப்ளோர் வந்துட்டுங்க. இதோடைய விலை விவரம், அதே சமயம் எவ்வளோ கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா, எவ்வளோ லேண்ட் ஏரியான்னு தெரிஞ்சுக்குவோம். லேண்ட் அப்ரூவ்டு, பில்டிங் அப்ரூவ்டோட இந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணப்பட்டுள்ளது. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா 24 அடி ரோடு, சவுத் ஃபேசிங்ல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 68 லட்ச ரூபாய் சொல்றாங்க. உங்களுக்கு லேண்ட் ஏரியா 900 சதுரடி கைக்கு வரும். அதே சமயம் Construction area 1850 சதுரடி construction area. Land approved, building அப்ரூவ்டோட ஒரு அட்டகாசமான ரேட்டுங்க. 68 லட்ச ரூபாய் அமையவே அமையாது இந்த ரேட்டுக்கு. இன்னைக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து 2400 ரூபாய் இல்லாம ஒரு சதுரடி பண்றதே இல்லை. நீங்க இதெல்லாம் கால்குலேஷன் பண்ணி பாத்தீங்கன்னா ஏறக்குறைய உங்களுக்கு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் வேல்யூவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 40 லட்ச ரூபா டச் ஆயிருது. லேண்ட் ஏரியா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 35 லட்ச ரூபா லேண்டோடைய காஸ்ட் உங்களுக்கு உள்ள வந்ததுனால ஏறக்குறைய உங்களுக்கு 73 74 லட்ச ரூபா பட்ஜெட் உள்ள ப்ராப்பர்ட்டியை 68 லட்ச ரூபாய்க்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். மேற்கொண்டு அவங்களுக்கு திரையில தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க, நேர்ல வாங்க. இதுலயும் ஸ்லைடிங் நெகோசியபிள் 1-2 குறைச்சி எங்களால முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு பெஸ்டா பண்ணி தரோம்.